அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு கோச்சார பொது பலன் காணலாம். உங்கள் ராசி நட்சத்திர பலனை இந்த பதிவில் காணலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மகர ராசிக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆவணி மாதம் 2ஆம் தேதி சனி பகவான் வந்து புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு வருகிறார். அதாவது நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில் இப்போ வந்து இறுதி கட்டம், அதாவது குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி. இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து மகர ராசி என்பதற்கு குடும்ப ஒற்றுமை முக்கியம். பெரும்பாலும் உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மிக மிக முக்கியம். ஏழரை நாட்டு சனி விலகும் போது முடியும் போது நீங்கள் வந்து தொடங்கி உங்கள் வாழ்க்கையில் குழப்பங்களை ஏற்படுத்தி முழிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஏழரை நாட்டு சனி வரும்போது பெரும்பாலும் சிம்மம், மகரம், மேசம் இந்த மூன்று ராசி அன்பர்கள் வயதான காலத்தில் ஒரு 70 வயதிற்கு மேலான காலத்தில் இந்த ஏழரை நாட்டு சனி நடக்கக்கூடியவர்கள் குடும்பம் வந்து பிரிந்து பிள்ளை ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், மருமக ஒரு பக்கம், இப்படி வந்து எல்லோரும் கலாதியாக பிரிந்து போனவர்களை எத்தனையோ குடும்பங்களை பார்க்க முடிகிறது. இது வந்து ஜோதிட சாஸ்திரத்திற்கும் அப்பாற்பட்டது. ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனி வரும்போது பழைய கதையெல்லாம் பேசி குடும்பத்தில் வந்து ஏழரை சனி முடியும் போது நீங்கள் வந்து தொடங்கி விடாதீங்க. நீங்கள் வந்து மிக மிக கவனமாக இருக்கணும். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது வீடு. தொழில், ஜீவனம், கர்மா. இவர்கள் வாங்கி வந்த கர்மா பிராப்தத்தை இவர்களுக்கு வாக்குப்பட்டவர்களுக்கும் பெற்ற பிள்ளையும் மகர ராசிக்காரர்களுக்கு கர்மாவை கழிப்பார்கள். மகர ராசியினுடைய சின்னம் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்கடல் முதலை. முதலை வந்து வாயை திறந்து ஆன்னு போச்சுன்னா சின்ன மீன் இருக்கிறதெல்லாம் ஒரு அழுத்த அழுத்திக்கும்.
அது மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு வந்தாலும் பெரிய அளவு திருப்தி இருக்காது. மகர ராசி வந்து மலை சுடுகாடு பகுதி, பஞ்சபூதங்களில் வந்து நில ராசி. இது வந்து பெண் தத்துவ ராசி. மகர ராசியினுடைய சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாரிஷ்ட தோஷம் கொண்டது. மகர ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தாலும் பாலாரிஷ்ட தோஷம் ஏற்படும். குழந்தை பிறந்தவுடன் ஒரு மாதத்துக்குள்ள குலதெய்வத்திற்கு தத்து கொடுத்து அந்த குழந்தையை வாங்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் செய்து குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் பெறுவார்கள். இவர்களுக்கு வந்து வேலை, தொழில், வருமானம் வந்து ஒரு போராட்டமாக இருக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசியில் முதல் நட்சத்திரமாக வந்திருக்கிறது. இந்த உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் வர்க்கோத்தமாக அடையக்கூடியது. ராசி கட்டத்திலையும் மகர ராசியில் தான் இருக்கும், நவாம்ச கட்டத்திலும் மகர ராசியில் தான் இருக்கும். அப்பா, பூர்வீகம், தாத்தா செய்த தொழில் வேலை பெரும்பாலும் உத்திராடம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் செய்வார்கள். உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரோசம் அதிகம். இவர்களை பற்றி ஏதாவது ஒன்று சொன்னால் டக்குன்னு கோவிச்சிக்குவாங்க. உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதம் இவர்களுக்கு பிறக்கின்ற முதல் பிள்ளை, அதாவது தலைச்சம்பிள்ளை பாதிக்கப்படும். இவர்களுக்கு வைராக்கியம் அதிகம், பெருந்தன்மையாக இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் வாக்கு வன்மை, பேச்சு, வாதாடுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் வாய் வலிக்காமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. தன்னை விட மற்றவர்கள் அனைவரும் கெட்டவர்கள், நான் மட்டுமே யோக்கியன் அப்படின்ற பேச்சு இவர்களிடம் வெளிப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் நல்லா உயரமாக வாட்டா சாட்டமாக வளரக்கூடியவர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை அறிய வேண்டுமென்றால் விநாயகரை எடுத்துக்கொள்ளலாம். சிவனுக்கு 2 மகன்கள். மூத்த மகன் விநாயகர், இளைய மகன் முருகன். ஞானப்பலம் பெறுவதற்கு உலகத்தையே வலம் வந்தார் முருகன். தாய் தந்தரையை சுற்றி அந்த ஞானப்பலத்தை விநாயகர் பெற்றுக்கொண்டார். ஓரிடத்தில் அமர்ந்தபடியே உலக நியாயம் பூராவும் விநாயகர் வந்து அறிந்து கொண்டார்.
பிள்ளையார் சுழி எந்த ஒரு காரியத்திற்கும் பிள்ளையார் சுழி போட்டு தான் தொடங்குவோம். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் வந்து தன்னை சார்ந்தவர்கள் யாரையும் பிள்ளையார் சுழி போட்டு முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருப்பார்கள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவருடைய பிள்ளைகளை பிள்ளையார் வந்து நல்ல சாப்பாட்டு பிரியர். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல சாப்பாட்டு பிரியர்கள். ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா வாய் வலிக்காமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து இவர்களுடைய இயல்பான குணம். இப்போ வந்து கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும்போது மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கிறார். ஏழரை நாட்டு சனி அப்படின்னா அதிக கஷ்டத்தை கொடுப்பது சிம்மம், மகரம், மேசம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிக கஷ்டம் வரும். நீதியாக இருந்தாலும் சரி, நேர்மையாக இருந்தாலும் சரி, உண்மையை மட்டுமே பேசினாலும் சரி, அதிக கஷ்ட தொந்தரவுகளை கொடுப்பார். இதில் வந்து முதல் சுற்று நடக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் பெற்றோர்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஏன்னா முதல் சுற்று நடக்கும்போது பெரும்பாலும் குழந்தைகளாக இருக்கும்போது சூரிய சந்திர செவ்வாய் திசை தான் நடக்கும். இதில் வந்து பெரியோர்களுக்கு பெற்றோர்களுக்கு தான் அதிக தொந்தரவு. இரண்டாவது ஏழரை நாட்டு சனியை சந்தித்து கொண்டிருப்பவர்கள், அதாவது சந்தித்து கடந்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் படிப்பில் தடை, வேலை தொழில் வருமான தடை, இப்படி வந்து அவர்களே அவர்கள் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருப்பார்கள். நிறையா கெட்ட பெயர் பெற்றோர்களும் சரி, சுற்று வட்டார பகுதியில் இருப்பவரும் சரி, இவர்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் வந்து அசிங்க அகுமானப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏழரை நாட்டு சனியில் மூன்றாவது சுற்றை கடந்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு 70 வயதிற்கு மேற்பட்டவர்களும் மூன்றாவது சுற்றை கடக்கிறார்கள். 50 வயதிற்கு மேற்பட்டவர்களும் மூன்றாவது சுற்றை கடக்கிறார்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மூன்றாவது சுற்று கடக்கக்கூடியவர்களுக்கு புதன் திசை வந்தவர்களுக்கு பெரும்பாலும் பூர்வீக சொத்தை மாற்றிவிட்டு வேறிடம் போய் நிலம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கக்கூடியவர்களை காண முடிகிறது. சனி மகாதசை 19 ஆண்டு காலம் நடந்து கொண்டிருப்பவர்கள் குடும்பத்தில் ஒரே குழப்பம், கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு, தந்தை மகனுக்குள் பிரச்சனை, குடும்பத்தில் 4-5 பேர் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாமல் வீட்லேயே ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அவரவர் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு சனி திசை நடக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் குடும்ப நிலை இப்படி தான் இருக்குது. ஒரு ஒற்றுமை இல்லாத தனம் தான் தற்போது வரை போயிட்டு இருக்குது. ஒரு 7 ஆண்டு காலம் ஏழரை நாட்டு சனியை கடந்து வந்து விட்டீர்கள். இந்த 7 ஆண்டு காலம் இப்படி தான் போயிட்டுருக்குது. குடும்பத்தில் வந்து பெரும்பாலும் கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் கடந்த 7 ஆண்டு காலமாக நடந்திருக்காது.
பெரும்பாலும் பணம் வருமானம்லாம் ஓரளவு உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் போட்ட விதை அரையும் குறையுமா முளைச்சி காவெல்லாமல் அறவெல்லாமல் 10,000 செலவு பண்ணால் 2,000 3,000 இப்படி தான் வந்து உத்திராட நட்சத்திர அன்பர்களுடைய வாழ்க்கை நிலை போயிட்டுருக்குது. கடந்த 7 ஆண்டு காலமாக சந்தித்த கஷ்டங்கள் மீண்டும் அதை வந்து கிளறி விட்டு நீங்கள் வந்து குடும்பத்தில் பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்கின்ற 7 மாதத்தை கடக்கக்கூடியது தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இதை வந்து உத்திராட நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு ரோசம் அதிகம். ஏதாச்சும் ஒன்று சொன்னாங்கன்னா கோவிச்சிக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் சண்டை வருது, பிரச்சனை வருது அப்படின்னா 100க்கு 99% உங்களால் தான் வரும். இதை வந்து உத்திராட நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள். எப்போதும் உங்கள் கை ஓங்கியே தான் இருக்கும். யாருக்கும் பிடி கொடுக்காமல் செயல்படக்கூடிய அமைப்பு உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. எதிர்வரக்கூடிய ஒரு 7 மாத காலம் நீங்கள் வந்து அதிகம் பேசாமல் இருந்தாலே பரவாயில்ல. குடும்பத்தை பற்றி, குடும்ப நபர்களை பற்றி வெளியில் போய் யார்கிட்டையும் பேசாதீங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. யாரை பற்றியும் புகழ்ந்தும் பேசாதீங்க. யாரையும் அசிங்க அகுமானமும் படுத்தாதீங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் 7.5 நாட்டு சனி முடியும் போது நீங்கள் வந்து புதிய பிரச்சனையை தொடங்கி அதை முழிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. குடும்பம் வந்து பிரிந்து போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. குடும்ப ஒற்றுமை மிக மிக முக்கியம். இதை வந்து அறிந்து புரிந்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் தினந்தோறும் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.